ஏன்னா வந்து மனுஷால் வந்து நாயை விட கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஒரு மனுஷாளுக்கு வந்து மனுஷாலால் பாதுகாப்பு கிடையாது, நாயால் தான் பாதுகாப்பு.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
மனுஷனே நாயோட கேவலமாக இருக்கிறான். மனுஷனை பற்றி பேசினாலே கோவம் தான் வருது. அதை பற்றி பேசாதீங்க, அதிகமான கோவம் வருது.
இப்போ நாங்கள் தனியாக வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி கூட வரதா செய்யும். என்கிட்டயுமே ஒரு ஸ்ட்ரீட் டாக் வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேயுமே இருக்குது. நான் வெளிலலாம் போனால் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி அது என் கூடவே வரும். நான் கடைக்கு போனேன்னா கூட என் கூடவே வரும்.
நன்றியுள்ள ஜீவன் நாயின்னு தான் சொல்லுவாங்க. நாய்ங்கிறது வந்து மனுஷனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இப்போ வந்து எல்லாமே எல்லார் வீட்லேயும் நாய் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதுதான் வந்து நமக்கு இது கொடுக்குது, முக்கியத்துவம் கொடுக்குது. ஸோ அதனால் நம்ம போய் பார்க்குறோம். அதனால் நமக்கு தெரியாது, அது நம்ம நடக்குது தெரிலனா நம்ம என்ன பண்ணுறது?
இல்லை, நாய் ரொம்பவே முக்கியம். நம்ம ஒரு ஒரு பிஸ்கெட் போட்டால் கூட நன்றியாக நம்மளுக்கு வரும். ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டால் நம்மளை வந்து காப்பாற்றும். ஆனால் நாய் ரொம்பவே முக்கியம்.
எல்லா நாயெல்லாம் கடிக்காது. சில நாய்ங்க சு வெறி பிடிச்ச நாய் மட்டும் தான் கடிக்கும். வீட்டில் நாய் வளர்க்குறது நல்லது தான். குழந்தைங்களுக்கும் யாருனா வந்தால், பாம்பு எதனா வந்தாலும் எங்கள் வீட்டிலலாம் நாய் நான் பாதுகாப்பு பண்ணியிருக்கு.
தெருநாயை வந்து நம்ம இப்போ அழிச்சோம்னா நமக்கு வந்து பாதுகாப்பே இருக்காது.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
So bro, இப்போ வந்து டெல்லியில் வந்துட்டு இந்த தெருநாயெல்லாம் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை அப்போஸாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா இது வேண்டாம், அது வாயிலா ஜீவன் இப்படி பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு இதனால பேசுகிறாங்க. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னவாக இருக்கும்?
ஸோ டெல்லியில் ஏன் அந்த மாதிரி இது ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஸோ அங்கே வந்து எல்லா டாக்ஸும் வந்து எதுக்கு கிளியர் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாய்ங்களை எல்லாமே ஒரு இதுவாக தான் பார்க்குறோம். ஸோ நைட் டைமில் இருந்தாலும் சரி, ஸோ ஒரு இதுக்கு வந்து இப்போ யாருனா திருட வராங்களும் சரி, அவங்கள வந்து டாக்ஸ் தான் கொஞ்சம் இது பண்ணுது. ஸோ அது கொஞ்சம் மெயின் இதுவாக இருக்குது. தென் வந்து நானும் வீட்டில் நாய் வளர்க்குறேன். ஸோ அதோட என்னோடய இது தெரியும். ஸோ டாக்ஸ் மேலே எனக்கு ஒரு இது இருக்குது. ஸோ டாக் அது வந்து அப்ரூவ் படுத்துறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ நீங்கள் அது டெல்லியில் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ நான் அதுக்கு வந்து நான் மொத்தமாக வந்து நான் இதுதான் பண்ணுவேன். ஸோ எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறேன்.
எல்லா நாயெல்லாம் கடிக்காது. சில நாய்ங்க சு வெறி பிடிச்ச நாய் மட்டும் தான் கடிக்கும். வீட்டில் நாய் வளர்க்குறது நல்லது தான். நம்ம வீட்டுக்கு காவலாகவும் இருக்குது. எங்கேனா போனாலும் அது வீட்டை பாதுகாக்கும். குழந்தைங்களுக்கும் யாருனா வந்தால், பாம்பு எதனா வந்தாலும் எங்கள் வீட்டிலலாம் நாய் நான் பாதுகாப்பு பண்ணியிருக்கு.
ஓகே. நாய்ங்களை ஒழிக்கிறது தப்பு தான். நாய்ங்க இருக்கிறது நல்லது தான்.
தெருநாயை வந்து நம்ம இப்போ அழிச்சோம்னா நமக்கு வந்து பாதுகாப்பே இருக்காது. அதுக்குன்னு தெருநாயை நம்ம அனாவசியமாக விடவும் கூடாது. அதை இட்டுட்டு போய் எதுனா ஊசி கீசி போட்டு விடலாம். விட்டா நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். என்னோடது அதான்.
அது நாடு வந்து பாதுகாப்பு இருக்காது, மனுஷாளுங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. ஏன்னா வந்து மனுஷால் வந்து நாயை விட கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஒரு மனுஷாளுக்கு வந்து மனுஷாலால் பாதுகாப்பு கிடையாது, நாயால் தான் பாதுகாப்பு. அதுங்க ஒரு ஒரு வேளை சோறு வச்சா கூட நன்றியோடு வந்து நம்ம பின்னாடி எங்கே இருந்தாலும் ஓடியாரும். நம்மளுக்கு ஆபத்துன்றப்போ ஓடியாந்துரும். அது அதை பார்க்க போனால் வந்து அதுங்க வந்து நன்றி உள்ள ஜீவன். அது அதை அழிக்கிறது இதுதான் கஷ்டம்தான் அது. ஆனால் மனுஷால் வந்து அதுக்கு மேலே அதுங்கள விட அதுங்களுக்கு ஆறு அஞ்சு அஞ்சு அறிவு படிச்சதுங்களுக்கு வந்து ஆறு அறிவு கொடுத்துருக்கலாம் ஆண்டவன். ஆறு அறிவு கொடுத்தவன் வந்து அஞ்சு அறிவுக்கு மேலே அநியாயம் பண்ணின்னுக்கிறானுங்க. அதனால் வந்து அதுங்க வந்து நன்றி உள்ள ஜீவனுங்க. அதுங்க அதுங்க இருக்கணும்.
நாய் வந்து அது வந்து நம்ம மேலே அது வந்து உசுரு தான். ஏன்னா அது வந்து நம்ம தான் சாப்பாடு எல்லாம் பண்ணணும். ஏன்னா ஏன்னா அது வாயில்லா ஜீவன். நம்ம வந்து வாய்க்கு நான் வந்து திறந்து சாப்பாடு நம்ம வந்து இப்போ எல்லாம் பண்ணுறோம். அதில் அது யார் ஒன்றும் நம்ம போட்டால் தான். அதனால் அது வந்து கொல்வது அது வந்து பாவம். அந்த பாவம் வந்து நாம் சும்மா விடாது. அது கொல்வது பாவம். அது நம்ம தான் ஒழுங்கா வச்சுக்கணும்.
இல்ல, கண்டிப்பா இல்ல. லைக் டாக்ஸ் வந்து பீப்புள் அந்த குழந்தைங்க எதுவும் டாக்ஸ் எதுவும் தொல்லை பண்ணாம அடிக்காம இருந்தா கண்டிப்பா டாக்ஸும் வந்து எதுவும் பண்ண போறது கிடையாது.
பண்ண போறது கிடையாது.
ஆமா.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஒரு மனுஷனோட லைஃப்ல டாக் எந்த அளவுக்கு ஒரு ரோல் ப்ளே பண்ணுது? ஸ்ட்ரீட் டாக்ஸ்னே வைப்போம்.
மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது கண்டிப்பா.
மேஜர் ரோல் எந்த அளவுக்கு?
ஒரு இப்போ நாங்க தனியா வெளியில எங்கேயாவது போறோம் அப்படின்னா கூட கண்டிப்பா ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி கூட வரதா செய்யும். என்கிட்டயுமே ஒரு ஸ்ட்ரீட் டாக் வந்து எங்க வீட்டுக்கிட்டயுமே இருக்கு. நான் வெளிலலாம் போனா என்ன ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி அது என் கூடவே வரும். நான் கடைக்கு போனேன்னா கூட என் கூடவே வரும் அது.
நீங்கெல்லாம் வந்து தெருநாய்ங்களை பார்த்து பயப்படுற ஆளுங்களா?
இல் இல்லை.
பயப்படுவீங்களா? ஏன் தெருநாய் பிடிக்குமா?
ஆ.
இப்போ நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க வளர்த்துருக்கீங்களா நாய்க்குட்டிலாம்?
ஆ.
ஓகே. இப்போ இப்போ வந்து மொத்தமா இந்த ஏரியால நாயே இல்லைன்னா இப்போ நம்ம இது வந்து நீங்கெல்லாம் சேஃப்டியா தான் இருப்பீங்களா? சேஃப்டியா தான்.
இல்லை.
சொல்லு சொல்லு, உனக்கு நாய் எவ்வளவு பிடிக்கும்?
இல்லை.
அ- அதை பத்தி சொல்லு.
நாய் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இல்ல, இல்ல. அப்படிலாம் சேஃபா கிடையாது. தெரு நாய்ங்கிறது வந்து மனுஷனுக்கு வந்து ரொம்ப ஒரு இதுவா இதுன்றது தான். அத வந்து ரொம் எல்லாத்தையும் அகட்டக்கூடாது. அது அதுக்கு எதா ஏதாச்சும் ஒரு வெறி புடிச்சு இந்த மாரி இருந்துச்சுன்னா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து அது மறுபடியும் வந்து சேஃபா கொண்டாந்து விட்டுறலாம். ஃபுல்லா அகட்டணுங்கிறதுலாம் இல்ல.
ஸோ நாயின்ற ஒரு விஷயம் மனுஷனோட லைஃப்ல, தெரு நாயினே வைப்போம், மனுஷனோட லைஃப்ல எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குக்கா?
ம். நன்றியுள்ள ஜீவன் நாயின்னு தான் சொல்லுவாங்க. நாய்ங்கிறது வந்து மனுஷனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இப்போ வந்து எல்லாமே எல்லார் வீட்லயும் நாய் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரு நாய்ங்கிறது இந்த அத்தியா அனாவசியமாக இருக்கு. அது மட்டும் தான். அத மட்டும் பார்த்து கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னா, மத்தபடி எதுவும்.
ரொம்ப எங்கள் வீட்லேயும் வளர்த்தோம். அது இருந்த இறந்ததுனால அப்படியே அழுதோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம் ஓகே. ஸோ இப்போ நாய் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் இருக்கிற ஏரியாவில் தெரு நாயின்ற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம்னு வைங்க. இப்போ இல்லை அந்த இடத்துல நாயின்ற ஒரு விஷயம் இல்லை, நீங்கள் சேஃபாக இருப்பீங்களா நிஜமா? ஸோ இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு நிஜமாலே சேஃபாக இருக்கணும்னா நாய் இல்லாமல் இருக்கணுமா?
இல்லை இல்லை, நாய் இருக்கணும்.
ஸோ எந்த அளவுக்கு நாய் முக்கியம் நாட்டுன்ற ஒரு விஷயத்துக்கு?
எப்படி சொல்கிறது, நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதுதான் வந்து நமக்கு இது கொடுக்குது, முக்கியத்துவம் கொடுக்குது. ஸோ அதனால் நம்ம போய் பார்க்குறோம். அதனால் நமக்கு தெரியாது, அது நம்ம நடக்குது தெரிலனா நம்ம என்ன பண்ணுறது?
இல்லை, நாய் ரொம்பவே முக்கியம். நம்ம ஒரு ஒரு பிஸ்கெட் போட்டால் கூட நன்றியாக நம்மளுக்கு வரும். ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டால் நம்மளை வந்து காப்பாற்றும். ஆனால் நாய் ரொம்பவே முக்கியம்.
ஓகே. ஸோ குழந்தைங்கள கடிக்குதுன்றதுனால தான் வந்து மொத்தமா வந்து தூக்கிட்டு போறாங்க. நீங்க நிஜமாலே அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, நாய் கடிக்காது. என்னன்னா நான் அன்பாக தான் பழகுவேன், அதுவும் அன்பாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நாயெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கலாம் சேஃபா இருப்பீங்களா?
இல்லை,
ஏன் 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 சேஃபா இருக்க மாட்டீங்க?
நாய் தான் முக்கியம்.
ஸோ குழந்தைங்கள வந்து நாய் வந்து கடிக்குது. ஸோ இந்த ஒ- இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இத்தனை கணக்கான குழந்தைங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு, இதனால வந்து ரேபிஸ் நிறைய பரவுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது தமிழ்நாட்டிலையுமே வந்து
இல்லங்க. இது வந்து குழந்தைங்கள வந்து நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ நாய்க்கிட்ட இருந்து நீங்க அது ஒழுங்கா பேரண்ட்ஸ் வந்து நீங்க கரெக்ட்டா பார்த்துக்கிட்டீங்கன்னா, நாய்க்கிட்ட இருந்து கடி வாங்குறது வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இது மொத்தமே பேரண்ட்ஸோட இதுதான். ஸோ நாய்ங்க வந்து கடிக்குதுன்னா, அது வந்து நீங்க ஒழுங்கா பார்த்துக்கலனா தான் குழந்தைங்கள வந்து கடிக்குது. ஸோ நீங்க ஒழுங்கா பார்த்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து எதுவும் கடிக்க போறது கிடையாது. ஸோ ச ரேபீஸ் இன்கேஸ் வந்து உங்க குழந்தை வந்து க நாய் கடிக்குதுன்னா, கரெக்ட்டான ஊசி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டுருங்க. போட்டா கூட நான் அதுக்கான ரேபீஸ் நோய் வரப்போறதில்ல. ஸோ இது நீங்க பேரண்ட்ஸ் கையில தான் இருக்கு.
ஓகே. ஸோ இது வந்து இப்போ டெல்லியில ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வருது, இப்போ நீங்க இருக்கிற ஏரியாக்குள்ள வருது அப்படின்ற பட்சத்துல இப்போ மொத்தமா நாயை வந்து அப்புறப்படுத்திடுறாங்கன்னா உங்களோட இது ஒரு ஆக்ஷன் என்னவா இருக்கும்?
இல்லங்க. நாய் அப்புறப்படுத்துறது இது ஒரு தவறான விஷயங்க. நம்ம நாட்ல எவ்வளோ விஷயம் நடக்குது. ஸோ அதெல்லாம் அப்புறப்படுத்துறது ஒரு நாய அப்புறப்படுத்துறதுனால எதுவும் நாடு வந்து இதுவாக போறது கிடையாது. ஸோ அது நீங்க தான் யோசிக்கணும். ஸோ டாக் இது பண்றதுனால வந்து நாடு எதுவும் உருப்பட போறதில்ல. ஸோ அத நீங்க திங்க் பண்ணி நீங்க தான் யோசிக்கணும்.
ஓகே. இப்போ அதுங்களை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரிய ஷெல்டர் மாதிரி போட்டு அங்க வந்து வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. அது ஒரு ப்ராப்பர் கேர் இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
ஆஹா, இருக்காது. நாய்ங்க அப்படியே அழிஞ்சிடும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைய கடிச்சிருச்சு, ஆஹ் மனுஷன் முக்கியமா நாய் முக்கியமான்னு பார்த்தா மனுஷன் தான் முக்கியம், அதனால நாங்க எல்லாத்தையுமே அப்புறப்படுத்த போறோம்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ம். மனுஷனே நாய் மாரியே இருக்கிறப்போ, அதுக்கு வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, மனுஷன் முக்கியம் இல்ல. நாய் தான் முக்கியம்னு நான் நெனைப்பேன். என்னுடைய இது வந்து அதான். மனுஷனே நாயோட கேவலமா இருக்கிறான். மனுஷன பத்தி பேசினாலே கோவம் தான் வருது. அத பத்தி பேசாதீங்க. அதிகமான கோவம் வருது.
இப்போ வந்து தமிழ்நாட்டிலயுமே இந்த ஒரு சட்டம் வைக்க போறாங்கன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
தமிழ்நாட்டில் வந்து விற்கிறாங்கன்னா அது அவங்களோட கோரிக்கை. அது அது எங்களை பொறுத்த அளவுக்கு நாய்ங்களாம் வந்து நன்றி உள்ள ஜீவன். அது நம்ம ஒரு நாள் நம்ம பார்த்தோம்னாலே நம்மளை எங்கே இருந்தாலும் தேடின்னு வந்து நம்மளை ஆபத்து காப்பாற்று. மனுஷன் அப்போ வந்து மனுஷன் வந்து காப்பாற்றாங்கன்னா மனுஷன் தான் இப்போ நம்மளுக்கு ஆபத்தே. இப்போது ஒரு சின்ன குழந்தைங்க கூட நடக்க முடியாது. இப்போ வந்து எங்கள் வீட்டில் எடுத்துங்க, ஒரு தெருநாய் தான் எங்கேயோ இருந்து வந்துடுச்சு. அதுக்கு ஒரு வேளை சோறு தான் போட்டோம். எங்கள் பாப்பா கிட்ட யாரையுமே தொடக்கூடாது. இப்போ எங்கள் ஆளுங்களே சொந்தக்காரர் வந்துட்டாங்களே, ஏ போ அது குழந்தைகிட்ட இருந்து அந்தாண்ட போன்னு சொன்னாலே அது கூட ஒவ்வொன்று வந்து பிடுங்கும். ஏன்னா வந்து அவங்க வந்து இது வந்து பக்கத்தில் இருக்கும், அவங்க வந்து தள்ளி தான் இருப்பாங்க. அதனால் வந்து அதுங்க வந்து ரொம்ப சேஃப்டி தான். அந்த அதுங்க இருக்கிறது நம்மளுக்கு பாதுகாப்பு.
ஓகே. ஸோ வந்து டீல் பண்றதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ டாக்ன்ற ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்?
பெரிய பெருசு பண்ண வேண்டிய விஷயம் இது இல்லை. ஏன்னா அது ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்ன எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, அது இல்லாமல் இதை எடுத்துகிட்டு வந்து இதை பெரிய விஷயமா ஆக்குறது it's not right எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஓகே. ஸோ இப்போ சென்னையில் வந்து ப்ரொட்டஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சென்னை வந்து இமேஜின் பண்ணீங்க, ஸ்ட்ரீட் டாக்ஸே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் விமன்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த
ரொம்ப பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும்.
எந்த அளவுக்கு?
தனியாக எங்கேயுமே வெளியே போக முடியாது. ஏன்னா இப்போவே வெளியே எங்கேயும் போக முடியல. லைக் நைட் டைம்லலாம் சுத்தமாக எங்கேயும் வெளியே போக முடியாது. அது ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பீஷீஸ் அது. அதை வந்து நம்ம பண்ண முடியாது.
இதை எல்லாருமே ஒரு ப்ரெடேட்டராக பார்க்குறாங்களே.
அவங்கவுங்க ஒப்பீனியன் இல்லையா, அது பர்சனல் ஒப்பீனியன்.
ஓகே. ஸோ அது ரியலாகவே அது ஒரு ப்ரெடேட்டரா?
இல்லை, நோ,
இல்லை. ஓகே. ஸோ இப்போ ஓவராலாக வந்து இந்த ஒரு விஷயம் ரொம்ப நெசசரியா இல்லையான்னு கேட்டால் உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கும்?
நெசசரி கிடையாது கண்டிப்பாக.
கிடையாது.
அது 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 இடத்துல இருக்கிறது தான் correct.
Okay. So thank you.
Thank you.
இப்போ நாயை வந்து இந்த கடிக்குதுன்ற ஒரு ரீசனுக்காக ஷெல்டரில் போட்டு அதை சாவடிக்கிறது பெட்டரா, இல்லை எந்த நாய் அப்படின்றத கொஞ்சம் இப்போ பார்த்து தெரிஞ்சு?
ஆ டீட்டெயிலா வந்து அத வந்து சர்ச் பண்ணி இது பண்றா. சாகடிக்கிறதுலாம் அதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம் அதெல்லாம்.
ம் ஸோ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயுமே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்றதுனால நேத்தி போராட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஒப்பீனியன் சொல்லுவீங்க?
அதான் சொன்னது தான். அத வந்து நம்ம வந்து ஃபுல்லாவே நம்ம வந்து சாகடிக்க வேணாம். அதுக்கு என்னவோ அது எதுனால அப்படி ஆகுது? அத நல்லா டீட்டெயிலா இது பண்ணி, அதுக்கு தேவையான மெடிசனோ ஏதோ இது பண்ணி கவனிச்சு விட்டுறலாம் அத.
ஓகே. இப்போ நாயின்றது மனுஷனை வந்து முக்காவாசி பாதுகாத்து தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் நம்ம மொத்தமாக அதை அகற்றிடுறோம்னு வைங்க, உங்க குழந்தைங்கலாம் இப்போ வெளியில போறாங்கன்னா சேஃபாக இருப்பாங்கன்னு நீங்க நம்புவீங்களா?
இல்ல, இல்ல. கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. எங்க வீட்லலாம் தான் நாய் வளர்க்குறோம். நன்றியுள்ள ஜீவனா எங்க இருந்தாலும் அத நாங்க கூட்டிட்டு போவோம். சேஃபா இப்ப எங்க வீட்ல ஏதாச்சும் வந்துச்சுன்னா, நாங்க வந்து வில்லேஜ்லேருந்து வரோம். இங்க சும்மா கெஸ்ட் வீட்டுக்காண்டி வந்திருக்கோம்.
ஓகே.
எங்க வீட்ல வந்து முக்கியமா வெளியில நாய் தான். எந்த ஒரு இது வந்தாலும் நாய் இருந்தா கொலச்சிச்சுனா நம்ம போய் என்னன்னு போய் பார்த்துருவோம். ரொம்ப சேஃபா இருக்கும் வில்லேஜ் சைட்லாம்.
ஓகே. ஸோ இப்போ நாயின்றது மனுஷன் லைஃப்ல நாயா மனுஷனான்றது வேறுபாடு இல்லாம நாயும் முக்கியம் முக்கியம் தான்.
ம். ரெண்டுமே முக்கியம் தான். ரெண்டுமே முக்கியம் தான்.
ஓகே. உங்க குழந்தைங்க நாய்ங்க கூட வந்து எந்த அளவுக்கு சேஃப்டியா இருப்பாங்க?
நம்ம குழந்தைங்க வந்து நாய் இருந்தால் கொஞ்சம் விளாடுவாங்க. நாய் இல்லாட்டி எல்லாம் திருடங்கெல்லாம் வருவாங்க போவாங்க. அது வந்து சரியாக வராது. ஆனால் நாயை வந்து கொல்வது அது வந்து பாவம். நம்ம அது வாயில்லா ஜீவன் தான். நம்ம வந்து பேசுகிறோம், நம்ம வந்து சாப்பிட்றோம், அது அது வந்து வாய் இருக்காது. நம்ம சாப்பாடு போட்டால் தான் அது சாப்பிடும், இல்லை அது பட்டினியாக தான் கிடக்கும். அதனால் அதை கொல்வது அது வந்து பாவம்.
Okay sir. So இப்போ நாயின்ற ஒரு விஷயம் மனுஷன் லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் முக்கியம்.
எந்த அளவுலலாம் சார் நாயின்ற ஒரு விஷயம் உதவுது?
நாய் வந்து நம்ம எங்கே போனால் அது வந்து பின்னாடியே வருது. நம்ம சப்போஸ் எங்கேயாச்சும் வெளியே போனோம்னா நம்ம வீட்டை வந்து அதே நல்லா பாதுகாக்குது. அதை தான் அது கொல்வது அது பாவம்.
ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாயின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு நாட்டில் இல்லைன்னா மற்ற எல்லாத்தையுமே வந்து நம்ம முன்னெடுத்துடலாம் முன்னெடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா?
அது வந்து முட்டாள்தனம். அது
எந்த அளவுக்கு சார் முட்டாள்தனம் அது?
நாய் வந்து இப்போ நாய் வந்து ஒன்று ஒன்று கிடைக்கும், அதெல்லாம் எல்லா நாயும் கிடைக்காது. நாய் வந்து இருந்தால் நம்ம சப்போஸ் வெளியே ஊருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வரந்துட்டு அது வீட்டில் நல்லா பார்த்துக்குது, அது ஒரு சேஃப்டி.
ஓகே. ஸோ நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை தீர்க்காம கூட இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தெல்லாம் விட்டு நாயின்ற ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் சார்?
ரீசன் ரீசனாக எப்படி சொல்கிறேன்னா, நாய்க்கு இது அது கொல்றது பாவம் மேடம். அது நம்ம மாதிரி ஒரு உயிர் தான். ஏன்னா அது சேஃப்டி வந்து அது இல்லாட்டி கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க முடியாது.
Okay sir.
புரிஞ்சுங்களா? சப்போஸ் நம்ம எங்கேயா வெளியே போகிறோம், டக்குன்னு உள்ளே உள்ளே யாராச்சும் வராங்க போகிறாங்க, அது இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், வீட்டில் சேஃப்டியாக இருக்கும், வீட்டு பிள்ளைகளை கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதனால் அது நம்ம உசுறு தான், அதை கொல்றது அது பாவம் அது.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
Taste Daily. Taste the Daily.
Holidays-nale adu namma G T Holidays தான். South India's number one travel brand.